அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, இன்றைய தினம் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தின் தலைவராக இருந்த சகோதரர் ஃபர்சான் அவர்கள் அந்த ஜமாத்தில் குர்ஆன் ஹதீஸுக்கு முரணான கொள்கை போதிக்கப்படுகிறது என்பதை புரிந்து அது வழிகேடு என்பதை பகிரங்கமாக அறிவித்து அந்த ஜமாத்திலிருந்து வெளிவந்திருக்கிறார். அவருடைய இந்த நடவடிக்கை மார்க்கத்தின் அடிப்படையில் நாம் அனைவரும் வரவேற்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ஒரு மனிதன் அறியாமையில் வழிகேடான கருத்துக்களை சொல்லி அந்த கொள்கையில் நாம் இருந்திருந்த போது அது அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாற்றமான கொள்கை என்று நமக்கு தெரிய வரும்போது இது தவறான கொள்கை என்பதை பகிரங்கமாக அறிவித்து இந்த கொள்கைக்கும் எனக்கும் எல்லளவு கூட இனி சம்பந்தம் இல்லை என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்துவது ஒவ்வொரு கல்வியாளர்கள் மீதும் கடமை. அந்த கடமையை சகோதரர் ஃபர்சான் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். சரியான குர்ஆன் ஹதீஸ் கொள்கையில் அவர்களை அல்லாஹ் நிலைத்திருக்க செய்ய வேண்டும். அவர்களின் மூலமாகவும் குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் எதிரான தனி மனித சிந்தனைகளை அல்லாஹ் தவிடுபொடி ஆக்க வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்கிறோம். அன்பான சகோதரர்களே, இந்த சகோதரர் மட்டும் இன்றைக்கு புதிதாக அந்த பாத்திலான கொள்கையிலிருந்து வெளிவரவில்லை. இதற்கு முன்பாக அந்த இயக்கத்தில் இருந்த, படித்த, அவர்களால் பயிற்றுவிக்கப்பட்ட பல்வேறு நபர்கள் வெளிவந்திருக்கிறார்கள். பொருத்தமான உதாரணம் சொல்ல வேண்டுமென்றால் நாமும் கூட அதில் ஒருவர்கள் தான். அவர்களால் உருவாக்கப்பட்டவர்கள், அவர்களிடம் பாடம் படித்தவர்கள். ஆனால் அல்லாஹ் ரசூலுக்கு முரணான கொள்கை என்று வரும்போது அதை நம்மால் ஜீரணிக்க முடியவில்லை. நமக்கு பிறகு இது போன்று பல்வேறு சகோதரர்கள் வந்திருக்கிறார்கள். சனா MASC அவர்களுடைய மதரசாவிலேயே 4-5 வருடங்கள் பயிற்றுவிக்கப்பட்டு அவரும் ஆரம்பத்திலே சகோதரர் பிஜே உடைய குர்ஆன் ஹதீஸுக்கு முரணான சில கருத்துக்களை சரிகண்டு பிறகு அது தவறு என்பதை புரிந்து இன்று வரைக்கும் அந்த கொள்கையில் அவர் உறுதியோடு இருந்து கொண்டிருக்கிறார். அல்லாஹ் அவருக்கு அருள் புரிவானாக. அன்பான சகோதரர்களே, இன்றைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய இந்த சகோதரர் ஃபர்சான் அழகான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதிலே அவர் சொல்ல வருவது என்ன?
உங்களோடு நான் இருந்திருக்கிறேன், அந்த உறவுகள் எல்லாம் உண்மையானவை, எனக்கு நீங்கள் பல்வேறு உதவிகளை செய்திருக்கிறீர்கள். ஆனால் சூனியத்தின் மூலம் அல்லாஹ் நாடினால் பாதிப்பு ஏற்படுமா ஏற்படாதா? இந்த விஷயத்தில் சகோதரர் பிஜே அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய கொள்கை அப்படியே திருக்குரானுக்கு நேர் எதிரான கொள்கை. அதன் மூலம் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஏற்படும் என்று நம்பினால் அல்லாஹ் நாடுவான் என்று அல்லாஹ் சொன்ன பிறகும் இவர் நாடமாட்டான், அதிலே பாதிப்பே இல்லை என்று சொல்லி சரியாக அல்லாஹ்வுடைய சொல்லை நம்பக்கூடிய மக்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவருடைய ஹதீஸை நம்பக்கூடிய மக்களை எல்லாம் காஃபிர்கள், முஷ்ரிக்குகள் என்று ஃபத்வா கொடுத்து கொண்டிருக்கிறார். இது அது தவறு என்று அவர் பகிரங்கமாக, இது நான் ஆய்வு செய்த வகையில் அது தவறான கருத்து என்று இப்போது எனக்கு தெரிந்து விட்டது. சஹீஹான ஹதீஸ்களை எல்லாம் இவர் பல்வேறு ஹதீஸ்களை மறுத்திருக்கிறார். அந்த நிலைப்பாடும் தவறானது என்பது எனக்கு தெரிந்து விட்டது. எனவே இந்த கொள்கையில் எனக்கு தொடர்பு இல்லை என்று அவர் பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார். அன்பான சகோதரர்களே, இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபை. சகோதரர் ஃபர்சானை பொறுத்தவரை எனக்கு நல்ல தெரியும். அவர் சாதாரண ஒரு ஆள் அல்ல. தமிழ்நாட்டில் எப்படி ஒரு பெரிய ஜமாத்தை வச்சிருக்கிறாங்களோ அது மாதிரி ஸ்ரீலங்கால ஒரு ஜமாத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த ஜமாத்துக்கு தான் SLTJ என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இந்த ஜமாத்துக்கு ஒருவரை தலைவராக கொண்டு வருகிறார்கள் என்றால் சாதாரண மனிதரை கொண்டு வருவார்களா? அஹ்லாக்கு மோசமான, இல்மு இல்லாத ஒரு மனுஷனை கொண்டு வருவாங்களா அந்த ஜமாத்துல? இதையெல்லாம் பார்த்துதான் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அவர் ஒரு தாய், ஒரு இஸ்லாமிய அழைப்பாளர், அழகா பயான் பேசுறவர், குர்ஆன் ஹதீஸை எடுத்து சொல்லக்கூடியவர். நான் பழகிய வகையில் ஒரு நல்ல அஹ்லாக் உள்ளவர், ஒரு நல்ல மனிதர். அது மாதிரி விவாதங்கள்லாம் போனீங்கன்னா விவாதம் செய்யக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு திறமை உள்ள, கல்வியறிவு உள்ள, நல்ல அஹ்லாக் உள்ள ஒரு சகோதரர். சொல்ல போனால் சகோதரர் பிஜே அவர்கள் செய்யக்கூடிய குர்ஆன் ஹதீஸுக்கு எதிரான ஃபித்னாவை அறியாமல் அவரும் பிரச்சாரம் செய்தவர். அதிகமா பிரச்சாரம் பண்ணி சத்தியத்தில் உள்ள மக்களுக்கு எதிராக மறுப்பு கொடுத்து சகோதரர் பிஜே அவர்களுடைய வாதங்களுக்கு வலு சேர்த்து இப்படி பிரச்சாரம் செய்த ஒரு மனிதர் குழப்பத்துடைய உச்சிக்கு போனார் என்று கூட சொல்லலாம். ஆனா உண்மையிலே இவங்க செய்யக்கூடிய இந்த TNTJ செய்யக்கூடிய குழப்பங்கள்லாம் யாருக்கு வழங்கும்னா சாதாரண மக்களுக்கு வழங்காது. யார் அந்த குழப்பத்துடைய உச்சிக்கு போறாங்களோ அவங்களுக்கு தான் அது வழங்கும். நீங்க வெளிவந்த மக்களை எல்லாம் பாருங்க, அவர்கள் எல்லாம் இந்த கொள்கையை பிரச்சாரம் செஞ்சவங்களா இருப்பாங்க. எந்த கொள்கையை? ஹதீஸ் குரானுக்கு முரண்பட்டா மறுக்கணும், சஹியான ஹதீஸா மறுக்கணும், புகார்ல இருந்தா தூக்கி எறியணும், அறிவுக்கு லாஜிக் கொடுத்து அக்லானியத்தை பேசிய நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் அதனுடைய விபரீதம் தெரியும்.
அது மாதிரி விவாதங்கள்ல கலந்து கொண்டவங்களா இருப்பாங்க, ஆய்வு செய்யக்கூடியவங்களா இருக்கிறாங்க, திறந்த மனதோட எதையுமே அணுகக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அப்ப எடை போட்டு அவங்களுக்கு தான் பார்ப்பாங்க, நம்ம செய்யக்கூடிய காரியம் எப்படி இருக்குது, ஆனா அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கு, ஹதீஸ்கள் எப்படி இருக்குது. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல அல்லாஹ் அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவான். ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் தான் அது. அதோட அல்லாஹ் கல்பை மாத்திருவான். மை யஹ்தில்லாஹு ஃபஹுவல் முஹ்தத், அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்டுறானோ அவன்தான் நேர்வழி பெற்றவன், அவன்தான் நேர்வழி பெற முடியும். நான் சொன்னேன் இல்லையா, சனா MAC, அந்த சகோதரர் ஒரு மௌலவி, கல்வியை நல்லா படிச்சவர். அவரோட நான் பேசினேன், உள்ளக்க இருக்கும்போது நான் பேசினேன், இந்த விஷயங்கள்லாம் அவர்கிட்ட எடுத்து சொன்னேன். அப்போது அவர் சகோதரர் பிஜே உடைய வாதத்துக்காக கடுமையான முறையில என்னை எதிர்த்து பேசினார், பிடிவாதமாக இருந்தார். பல மணி நேரங்கள் பேச்சு நடந்தது. ஏதோ ஒரு நேரத்துல அல்லாஹ் அந்த சகோதரருடைய உள்ளத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட்டான். இன்னைக்கு அவருடைய ஊர்ல சும்மாதான் இருக்கிறாரு, இவங்களோடையும் போய் சேரல, ஏதோ அவருடைய சக்திக்குட்பட்டு அங்க இருந்து கொண்டு இருக்கிறார். மறுபடியும் போவோமா? போக மாட்டோம். என்ன நடந்தாலும் போக முடியாது. ஏன்? அது லலாலத்து, அது வழிகேடு. இப்படியெல்லாம் மக்கள், அறிவுள்ள மக்கள், சிந்திக்கக்கூடிய மக்கள் வந்து கொண்டுதான் இருக்காங்க சகோதரர்களே. உடனே என்ன நடக்கும்? இந்த மாதிரி ஒரு மனிதர் வந்துட்டா அவர் வந்து பதவி ஆசை பிடிச்சவர், ஏதாவது ஒண்ணு போடுவாங்க, பொருள் ஆசை போடுவாங்க, பதவி ஆசை அல்ல பொண்ணு ஆசை, ஏதாவது ஒண்ணு தூக்கி அள்ளி போடுவாங்க. ஆனா அவர் பதவியில இருக்கும்போது அதை அறிவிச்சிருக்கிறார். அல்லாஹ் அவருக்கு அருள் புரியட்டும். உண்மையிலே இதெல்லாம் யாருடைய கலாச்சாரம்? ஒரு மனுஷன் ஒரு கருத்து எனக்கு பிடிக்கல, இது அல்லாஹ் ரசூலுக்கு முரணான கருத்து, குர்ஆன் ஹதீஸ் சொல்றதுதான் எனக்கு சரியா தெரியுது, எனக்கு ஹதீஸ் மேலதான் நம்பிக்கை வந்திருக்குன்னு வந்தா அவர் மேல நிறைய பொய்யான குற்றச்சாட்டுகளை பரப்பி விடுறதை பாக்குறோம். இது யூதர்களுடைய கலாச்சாரம். இப்படி ஒரு சாரார் செய்யறாங்கன்னா, யாராவது பேசுனாங்கன்னு வைங்களேன், அதுவே போதும் இவங்கெல்லாம் வழிகேடர்கள் என்பதற்கு. ஏன்னா நல்ல மக்கள் அப்படி பேச மாட்டாங்க. ஒரு ஹதீஸ் நான் உங்களுக்கு சொல்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களிடத்துல அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தாங்க. அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவங்க ஒரு யூதர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்ககிட்ட சில கேள்விகளை கேட்டாங்க. இவர் நபிதானாங்கிறத செக் பண்ணாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கேள்விகளுக்கெல்லாம் அழகான முறையில பதில் சொன்னாங்க. அவர் அறிவுள்ளவர், விவரம் உள்ளவர், அவருக்கு விளங்கிருச்சு யூதரா இருந்தாலும் இவர் நபி தான், நபியை தவிர இந்த கேள்விக்கு வேறு யாரும் பதில் சொல்ல முடியாது, இவர் உண்மையில நபி தான் சொல்லி கலிமா சொல்லிட்டாங்க. யாரு? அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
ஆனா வர்றவங்க அப்படித்தான். யூதர்கள் என்ன கூட்டம் கூட்டமா இஸ்லாத்துக்கு வந்தாங்களா? அப்படி இருக்கா வரலாறு? இல்ல. யூதர்கள்ல பாத்தீங்கன்னா அறிவாளிகள், இந்த மாதிரி திறந்த மனதோட ஆய்வு செய்யக்கூடிய மக்கள் தான் நபிசல்லாஸ் அவங்களை நம்பி இருக்கிறாங்க, நபிகளாருடைய சொல்லை ஏத்திருக்கிறாங்க. அப்ப யூதர்கள் வந்தாங்க, நபிசல்லாஸ் அவங்க கேட்டாங்க, அப்துல்லா இப்னு சலாம் உங்க ஆளு தானே, அவர் எப்படிப்பட்டவர்? அவர் எங்கள சூப்பரான ஆள்ல, அவருடைய வாப்பா கூட ரொம்ப சிறந்தவர், அப்படி இப்படின்னு புகழ்றாங்க. அவர் இஸ்லாத்துக்கு வந்துட்டார். ஆனா அது யாருக்கு தெரியாது? யூதர்களுக்கு தெரியாது. இப்ப அப்துல்லா இப்னு சலாம் வாங்க, அவர் கலிமா சொல்றாங்க, நான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அப்துல்லா இப்னு சலாம் எப்படிப்பட்டவர்னா, இவர் எங்கள்ல மோசமானவர், அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர்னு இப்பதான் சொன்னா நல்லவர் நல்ல மனுஷன் சொல்லி அத சொல்லி இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாரு, முகமது நபியை நம்பிட்டாருன்னு சொன்னோனையுமே அடுத்தவன் வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன? அந்த யூதர்கள் வார்த்தை, இவர் மோசமான ஆளு, இவர் கேடு கெட்டவர்னு அந்த சஹாபியை திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப தான் கொள்கையில இருந்தா நல்லவர், அந்த கொள்கை தப்பு, இந்த சித்தாந்தம் தான் சரி, அல்லாஹ் ரசூலுடைய கொள்கை தான் சரின்னு வந்துட்டா அப்ப என்ன செய்யறது? அவங்கள மோசமானவர், இவரு சில காசுக்காக, சவுதி காசுக்காக மாறிட்டாரு, போயிட்டாரு, பணத்துக்காக ஆயிட்டாரு என்றெல்லாம் பேசுறப்ப இப்படிலாம் பேசுங்க. பேச பேசத்தான் நீங்களா யூத கலாச்சாரத்துல இருக்கிற வழிகேடர்கள். இப்படி பேசக்கூடிய மக்களை நான் சொல்றேன், வழிகேடர்கள் என்பதை மக்கள் புரிவாங்க. பேசாத மக்கள் இருப்பாங்க, நமக்கு எதுக்குப்பா தேவையில்லாம அடுத்தவங்களுடைய இஹ்லாஸ்ல வாயை வச்சு நம்முடைய நன்மையை பாழாக்கணும் என்று விலகக்கூடிய மக்கள் இருப்பாங்க. ஆனா என்ன பேசினாலும் ஹக்கு மனசுல பதிஞ்சிருச்சுன்னா எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் இந்த கல்வியாளர்கள் தயங்க மாட்டாங்க. ஏன்னா நல்ல மக்களுடைய பண்பு அல்லாஹ் சொல்றான், லா யஹாஃபூன ஃபில்லாஹி லௌமத்த லாயிம். அல்லாஹ்வுடைய விஷயத்துல பழிப்போருடைய பழிச்சொல்லுக்கு அவங்க அஞ்ச மாட்டாங்க, எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. அப்ப இது மாதிரியான நிகழ்வுகள்ல இருந்து நான் பொதுமக்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க சிந்திச்சு பாருங்க. ஏன் சகோதரர் பிஜேவால உருவாக்கப்பட்ட மக்கள் எல்லாம் அவர் எத்தனை வருஷம் உருவாக்கி இருக்கிறாரு, எவ்வளவு பெரிய இடத்துல வச்சு உருவாக்கி இருக்காரு. ஆனா அவங்கெல்லாம் இன்னைக்கு வெளியே வந்து அவர் சொல்லக்கூடிய குர்ஆனைஸுக்கு எதிரான கருத்துக்களை தவறுன்னு சொல்ற அளவுக்கு தான் சகோதரர் பிஜே உருவாக்கிய பிதாத்தான கொள்கையுடைய நிலைமை அப்படித்தான் இருக்குது. இதனுடைய நிலைமை கதி இப்படித்தான். இது மட்டும் இல்ல, இனி அல்லாஹ் நாடினால் யாரெல்லாம் இப்படி ஆய்வு செய்யறாங்களோ அவங்களாம் வெளியே வருவாங்க. குர்ஆனைஸுக்கு மாத்தமான அவருடைய சுய சிந்தனையான கருத்துக்கள் எல்லாம் வழிகேடு என்பதை அவங்க அறிவிப்பாங்க. எத்தனை நீங்க விவாதம் நடத்தி புண்ணியம் கிடையாது. கூட்ட லட்சக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டத்தை காட்டிட்டா ஜெயிச்சிடலாமா? இது கிடைச்ச ஒரு பெரிய தோல்வி உங்களுக்கு. உங்க ஜமாத்துடைய தலைவர் உங்க கொள்கையில இல்லையே, அது பாத்தில்னு தூக்கி எறிஞ்சிட்டு வர்றாரே, இதை விட பெரிய தோல்வி என்ன இருக்குது?
ஒரு ஜமாத்துடைய தலைவரா உள்ளவர் இது பாத்தில், இது வழிகேடு அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டு வராரு. வேற எதையும் எதிர்பார்க்கலையே. அவர் அரவணைக்க ஆள்கள் ஒண்ணும் இல்ல, ஒண்ணுமே இல்ல, எனக்கு அல்லாஹுடைய திருப்தி போதுன்னு வராரு. என்ன விவாதம் நடத்தி, என்ன கூட்டத்தை கூட்டி, என்ன புண்ணியம்? அல்லாஹ் ரசூலுக்காக கூட்டுங்க, உங்களுடைய சுய கருத்துக்காக நீங்க கூட்டாதீங்க. அப்ப சிந்திச்சு பார்க்கணும், என்னடா நீங்க பழகிருப்பீங்க, இந்த ஃபர்சானோட பழகி இருப்பீங்க, அதே மாதிரி வெளிவந்த மக்களோடெல்லாம் நீங்க பழகி இருப்பீங்க. உங்க ஜமாத்துல இருந்த மக்கள் தான். அந்த பழகிய மக்கள்கிட்ட நான் சொல்றேன், பழகாத மக்கள் நிறைய இருப்பீங்க, அவங்களுக்கு உங்களுக்கு தெரியாது. பழகுன மக்கள் உங்க மனசாட்சியை தொட்டு அல்லாவுக்கு பயந்து இந்த மக்கள் எல்லாம் எப்படிப்பட்ட மக்கள்னு நீங்க சிந்திச்சு பாருங்க. டிஎன்டிஜே சகோதரர்களுக்கு நான் சொல்றேன், இந்த ஃபர்சானா இருக்கட்டும், சனாவுல்லாவா இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், என்னோட நீங்க பழகி இருக்கிறீங்க இல்லையா, நீங்க அல்லாவுக்கு பயந்து யோசிச்சு பாருங்க, உங்களோட நாங்க எப்படி பழகணும். இன்னைக்கு ஏன் இங்க இல்லாம நாங்க இங்க இருந்து சத்தியத்தை எடுத்து சொல்லிட்டு இருக்கிறோம் என்பதை நீங்க யோசிச்சு பாருங்க. கல்வியாளர்கள்லாம் ஏன் ஒண்ணுக்கு ஒண்ணு நாளுக்கு கலந்துக்கிட்டு வர்றாங்க என்பதை சிந்திச்சு பார்க்கணும் சகோதரர்களை. அது மாதிரி அங்க உள்ள மௌலவிமார்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா ஃபர்சானுக்கு விளங்குனது சில மௌலவிகளுக்கு விளங்காம இருக்குமா? சில பேருக்கு விளங்கும். ஆனா அந்த பிரியம் எப்படி வர்றது போறது, பல வகையான பயங்கள், அது தட்டு தடுமாறிட்டு இருப்பாங்க. சில பேர் விளங்காம இருப்பாங்க, நம்மளா விளங்காம இருந்த மாதிரி விளங்காம என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நேரம் வரும். நீங்களும் யோசிங்க, சிந்திங்க, குர்ஆன் பக்கம் வாங்க, ஹதீஸ்கள் பக்கம் வாங்க. அந்த ஹதீஸ்களையுடைய அடித்தட்டத்தை, பேஸ்மட்டத்தை தகர்த்து பலகீனப்படுத்தி இஸ்லாத்துடைய பாதுகாப்பு வளையங்களை எல்லாம் உடைச்சு உடைச்சு மார்க்கத்துல சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த சிந்தனைகளை விட்டு நீங்க வாங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பான். இதுதான் இப்ப உயிரோட இருக்கும் போதே இப்படி ஆயிடுச்சுன்னா இதற்கு அப்புறம் என்னென்னலாம் நடக்கும். உண்மையில அல்லாஹ் பாருங்க, அவனுடைய சுன்னத்தை எப்படியும் பாதுகாப்பான். அவனுடைய சுன்னத்தை யார் எதிர்க்கிறாங்களோ அவங்கள வச்சும் பாதுகாப்பான். கூட்டம் கூட்டமா உடனே எங்கிட்ட கூட்டம் இருக்கு.